குஜிலியம்பாறை செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி குடியிருப்பில் 6 வீடுகளின் பூட்டை உடைத்து 70 பவுன் தங்க நகை, ரூபாய் 1 லட்சம் பணம் கொள்ளை. குஜிலியம்பாறை போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே கரிக்காலி பகுதியில் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்டரி செயல்பட்டு வருகிறது. சிமெண்ட் ஃபேக்டரி வளாகத்தில் உள்ள அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள பழனிசாமி, கார்த்திகேயன், கருப்பையா, வேல்முருகன், கவியரசன், தாமரைக்கண்ணன் ஆகிய 6 பேரின் வீட்டின் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்து 70 பவுன் தங்க நகைகள் மற்றும் ரூபாய் 1 லட்சம் பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து திண்டுக்கல் மாவட்ட ஏடிஎஸ்பி மகேஷ், வேடசந்தூர் டிஎஸ்பி பவித்ரா தலைமையில் குஜிலியம்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கைரேகை பதிவுகளை எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் கடந்த ஆண்டு வடமாநில கொள்ளையர்கள் இதே செட்டிநாடு சிமெண்ட் நிறுவனத்தின் ஊழியர்களின் குடியிருப்பில் புகுந்து சிமெண்ட் ஆலையின் முதுநிலை மேலாளர் திருநாவுக்கரசர் வயது 55 என்பவர் வீட்டில் 170 பவுன் தங்க நகை மற்றும் வெள்ளிப் பொருட்கள் கொள்ளையடித்துச் சென்றது குறிப்பிடத்தக்கது.